மூன்றாம் தந்திரம் சமாதி. சமாதி யமாதியல் தான் செல்லக்கூடும். சமாதி யமாதியல் தான் எட்டுச் சித்தி. சமாதி யமாதியல் தங்கினோர்க்கன்றே சமாதி யமாதி தலைப்படும் தானே. விந்துவும் நாதமும் மேருவிலோங்கிடில் சந்தியிலான சமாதியில் கூடிடும். அந்தமிலாத அறிவின் அரும்பொருள் சுந்தரச் சோதியும் தோன்றிடும் தானே. மன்மனம் எங்கு உண்டு வாயுவும் அங்கு உண்டு. மன்மனம் எங்கு இல்லை வாயுவும் அங்கு இல்லை. மன்மனத்துள்ளே மகிழ்ந்திருப்பார்க்கு மன்மனத்துள்ளே மனோலயம் ஆமே. விண்டு அலர் கூபமும் விஞ்சத் தடவியும் கண்டு உணர்வாகக் கருதியிருப்பார்கள். செண்டு வெளியில் செழும் கிரியத்திடை கொண்டு குதிரை குசை செருத்தாரே. மூல நாடி முகட்டலகு உச்சியுள் நாலு வாசல் நடுவுள் இருப்பீர்கள். மேலை வாசல் வெளியுறக் கண்டபின் காலன் வார்த்தை கனவிலும் இல்லையே. மண்டலம் ஐந்து வரைகளும் ஈராறு கொண்டிட நிற்கும் குடிகளும் ஆறென்மர். கண்டிட நிற்கும் கருத்து நடுவாக உண்டு நிலாவிடும் ஓடும் பதத்தையே. பூட்டு ஒத்த மெய்யில் பொறிபட்ட வாயுவை தேட்டற்ற அந்நிலம் சேரும்படி வைத்து நாட்டத்தை மீட்டு நயனத்திருப்பார்க்கு தோட்டத்து மாம்பழம் தூங்கலும் ஆமே. உரு அறியும் பரிசு ஒன்று உண்டுவானோர் கருவறை பற்றி கடைந்து அமுதுண்டார். அருவரை ஏறி அமுதுண்ண மாட்டார் திருவரையாம் மனம் தீர்ந்து அற்றவாறே. நம்பனை ஆதியை நால்மறையோதியை செம்பொனின் உள்ளே திகழ்கின்ற சோதியை அன்பினையாக்கி அருத்தி ஒடுங்கிப் போய் கொம்பேறிக் கும்பிட்டு கூட்டம் இட்டாரே. மூலத்து மேல் அது முச்சதுரத்து காலத்திசையில் கலக்கின்ற சந்தினில் மேலை பிறையினில் நெற்றி நேர் நின்ற கோலத்தின் கோலங்கள் வெவ்வேறு கொண்டதே. கற்பனையற்று கனல் வழியே சென்று சிற்பனையெல்லாம் சிருட்டித்த பேரொளி பொற்பினை நாடி புனர்மதியோடு உற்று தற்பரமாகத் தகும் தன் சமாதியே. தலைப்பட்டு இருந்திட தத்துவம் கூடும் வலைப்பட்டு இருந்திடும் மாது நல்லாளும் குலைப்பட்டு இருந்திடும் கோபம் அகலும் துணைப்பட்டு இருந்திடும் தூங்க வல்லார்க்கே. சோதித்தனிச் சுடராய் நின்ற தேவனும் ஆதியும் உள்நின்ற சீவனும் ஆகும். ஆலாதி பிரமன் பெருங்கடல் வண்ணனும் ஆதி அடிபணிந்து அன்புறுவாரே. சமாதி செய்வார்க்குத் தகும் பல யோகம் சமாதிகள் வேண்டாம் இறையுடன் ஏகில். சமாதிதான் இல்லை தான் அவனாகில் சமாதியில் எட்டெட்டு சித்தியும் எய்துமே.